ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் தொடங்கக்கூடிய சகல விதமான காரியமும் எந்தவித தடையின்றி வெற்றியோடு முடியணும் அப்படின்னா விநாயகரை வழிபடுவதுதான் காலம் காலமாக வரக்கூடிய மரபு. நம் எல்லோராலும் வழிபடக்கூடிய விநாயகருக்கு பல பெயர்கள் உண்டு. கஜமுகன், ஆனைமுகன், கணபதி, ஐங்கரன் இப்படி பல பெயர்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நமது ஐங்கரத்தினை, ஆனை முகத்தினை விநாயகருடைய பிறந்த நாள ஆவணி மாதம் வரக்கூடிய சதுர்த்தி திதியில கோலாகலமா இன்னைக்கும் நம்ம கொண்டாடிட்டு வரோம். குளக்கரை, ஆத்தங்கரைன்னு இப்படி திறந்த வெளியில வானம் பார்க்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் விநாயகர் தான். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த விநாயகரை தொழுது நாங்களும் திருவருள் டிவியை புது பொலிவுடன் தரவிருக்கோம். உங்களுடைய அன்பான ஆதரவு எங்களுக்கு கிடைக்கணும். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அனைவருக்கும் ஓம் கணேசாய நமக.